ஆய்வுகள் சொல்லுது, ஒரு நாள் முழுக்க நீங்கள் தனிமையை உணர்றீங்கன்னா அது பதினைந்து சிகரெட்களை புகைக்கிற அளவுக்கு மோசமானது. நீங்கள் மன அழுத்தத்தில் இருந்தால் உங்கள் குழந்தைகள் மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறதுக்கு ரெண்டு மடங்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. தியானம் தான் அந்த செய்முறை. அது மூலமாக நீங்கள் இந்த மனத்தை இயக்க கற்றுக்குறீங்க. இப்போ மனம் ஒரு அதிசயமாக செயல்படுது. இதுதான் மனத்தின் அதிசயம். உங்கள் உடம்புல என்ன நடந்தாலும் சரி, உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளில் என்னவே நடந்தாலும் சரி, ஒட்டுமொத்த உலகமே உங்களுக்கு எதிராக திரும்பினாலும் கூட உங்கள் மனம் உங்களுக்காக வேலை செய்யுதுன்னா அது சிரமமே இல்லாமல் அதிசயங்களை நிகழச் செய்யுதுன்னு அர்த்தம். ஆனால் உங்கள் மனம் உங்களுக்கு எதிராக திரும்பிடுச்சுன்னா மொத்த உலகமே உங்களுக்கு சொந்தமானதாக இருந்தாலும், நீங்கள் அரண்மனையிலேயே வாழ்ந்தாலும், உங்ககிட்ட மலை அளவு தங்கம் இருந்தாலும் நீங்கள் முடிஞ்சிங்க. எப்போ உங்கள் மனசு, உங்கள் புத்திசாலித்தனம் உங்களுக்கு எதிராக திரும்பிடுச்சோ அப்புறம் வெளியில் வர உங்களுக்கு வழியே இல்லை. பிரபஞ்சத்தில் இருக்கிற எந்த சக்தியாலையும் உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் மனசோட அதிசயத்தை நீங்கள் உணரணும்னா அதுக்கு எளிமையான சில வழிமுறைகள் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த நுட்பமான வழிமுறைகளும் இருக்குது. ரொம்பவும் சிக்கலான நுட்பமான விஷயங்களை நீங்கள் செய்ய விரும்பினா அதுக்கு நீங்கள் நேரம், சக்தி, கவனம், குறிப்பிட்ட அளவு அர்ப்பணிப்பு எல்லாம் கொடுக்க தேவை இருக்கும்.
But
ஆனால் உங்கள் நல்வாழ்வுக்காக எவ்வளவு முதலீடு பண்ணுறது மதிப்புள்ளதாக இருக்குன்னு எனக்கு தெரியலை. உங்கள் நல்வாழ்வுக்கு எவ்வளோ நேரமும் சக்தியும் செலவிடுறது உங்களுக்கு தகுதி உள்ளதாக இருக்கும். அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உலகத்தை கவனித்து பார்த்து நான் ரொம்ப கண்டிப்பாக ஒரு காலத்தில் கேட்டதுண்டு, யாராவது வந்தால் குறைஞ்சது பதினெட்டு மாதம் நீங்கள் இதை இதை செய்யணும், இல்லைன்னா நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க மாட்டேன். ஏன்னா நான் பல ஜென்மங்களை முதலீடு செஞ்சுருக்கேன். பதினெட்டு மாதங்கிறது ரொம்ப சுலபம்னு நான் நினச்சேன். அப்புறமா மக்களை பார்த்தேன், பதினெட்டு மாதம்லாம் அவங்க வாழ்க்கையில் ரொம்ப ஜாஸ்தின்னு நினைக்கிறாங்க. அதனால் கம்மி பண்ணி கம்மி பண்ணி ஏழு நிமிஷத்துக்கு கொண்டு வந்துட்டேன். ஏழு நிமிஷம் நீங்கள்லாம் வெட்கப்படணும். ஏழு நிமிஷம், குறைஞ்சது ஏழு நிமிஷமாவது உங்கள் நல்வாழ்வுக்காக தினமும் முதலீடு பண்ண முடியுமா? ஏழு நிமிஷம், தினமும் ஏழு நிமிஷம் போதும். அந்த நாளை உங்களோட தான் ஆக்கிக்கலாம். இதுதான் மனசோட அதிசயம். அதை நீங்கள் சரியாக கவனிச்சிங்கன்னா உங்கள் மனத்தினால அந்த மாதிரி அதிசயங்கள் செய்ய முடியும். இப்போது எல்லாரும் தன்னோட முட்டாள் ஃபோன்களை பற்றி பெருமையில் இருக்காங்க. அது ரொம்ப ஸ்மார்ட்னு வேற சொல்கிறாங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்னொருத்தர் எப்போ நீங்கள் புத்திசாலின்னு சொல்வீங்க? அவர் உங்களை விட புத்திசாலின்னு தோணுறப்ப தானே. ஆனால் ஒரு ஃபோனை நீங்கள் ஸ்மார்ட் ஃபோனுன்னு சொல்கிறீங்க. அது எதுவாக இருந்தாலும் ஸ்மார்ட் ஃபோன்கள், கம்ப்யூட்டர்கள், விண்கலங்கள் என்னென்னவோ எல்லாமே இந்த அதிசயத்திலிருந்து வந்தது தான். மனித மனத்திலிருந்து வந்த ஒரு துளிதானே இதெல்லாம். அப்படி இருக்கிறப்போ இது எப்படி கவனிக்க தகுதி இல்லாததாகும்? இது எப்படி ஊட்டி வளர்க்க தகுதி இல்லாததாகும்? ரொம்ப எளிமையான ஒரு படிப்பு, ஸ்கூல் படிப்பு, அப்புறம் ஒரு சர்டிஃபிகேட், அது வாங்கிட்டா மட்டும் போதாது. உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று செய்யணும். அதுக்கு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க. யோகான்னு சொல்லுங்கள், தியானம்னு சொல்லுங்கள், என்ன வேணாலும் சொல்லுங்கள். நாங்கள் இதை கிரியான்னு சொல்கிறோம். கிரியான்னா உள்நிலையில் நடக்கிற செயல். உங்கள் உடல்லையும் மனசுலையும் நீங்கள் செய்கிற செயல்களை கர்மான்னு சொல்கிறோம். கர்மா அற்புதமானது தான். ஆனால் நீங்கள் போதுமான விழிப்புணர்வோடு இல்லைன்னா கர்மா உங்களை ரொம்ப சிக்க வைக்கிற செயல்முறை ஆகிடும். வாழ்க்கை பல வழிகளில் சிக்கலாயிடும். மக்கள் வேறு எதனாலையும் துன்பப்படலை. அவங்க எதுக்கெல்லாம் ஆசைப்பட்டாங்களோ அதனால தான் துன்பப்படுறாங்க. விரும்பின வேலை கிடைச்சிருக்கு, அதனாலேயே துன்பப்படுறாங்க. திருமணம் செய்துக்க ஆசைப்பட்டவரே கிடைச்சாங்க, இப்போது அதனாலேயே துன்பப்படுறாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே பிள்ளைங்க கிடைச்சாங்க, இப்போது அதுவே துன்பமாக இருக்குது. ஏன்னா உங்கள் மனம் நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்கல. நீங்கள் என்ன வச்சுருக்கீங்கிறது விஷயமே இல்லை. நீங்கள் இந்த பூமிக்கே ராஜாவாக ஆனாலும் உங்கள் மனம் உங்களுக்கு எதிராக திரும்பிட்டா நீங்கள் முடிஞ்சிங்க. அதனால் இந்த மனசோட அதிசயத்தை உணரணும்னா தினமும் ஏழு நிமிஷம் ஏழு நிமிஷம் ஒதுக்க முடியுமா உங்கள் நல வாழ்வுக்காக? அதனால் இதோட ஒரு பகுதியாக நாம் மிரக்கல் ஆஃப் மைண்ட் ஆப் வெளியிடுறோம். இது ஒரு இலவச ஆப். இதை உருவாக்குறதுக்கு நிறைய முயற்சியும் உதவிகளும் தேவைப்பட்டது. ஆனாலும் இது இலவசமாக அர்ப்பணிக்கிறோம். ஏன்னா நம்ம நோக்கம் என்னன்னா, அடுத்த இருபத்தி நான்கு மாதங்களுக்கு பிறகு குறைந்தது முந்நூறு கோடி மக்கள் தினமும் ஏழு நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்ணுறதை பார்க்க விரும்புகிறோம். இதனால் உலகத்தை நுணுக்கமான வழிகளில் மாற்ற முடியும். உலகத்தை மாற்றணும்னு சொன்னால் ஏதோ வான வேடிக்கை மாதிரி தாம் தும்னு ஏதாவது நடக்கும்னு நினைக்காதீங்க. இல்லை, பாருங்க, இப்போது மத்தியானம் வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு, இப்போது குளுமையாக இருக்குது. இந்த மாற்றம் நடக்கிறத காதில் கேட்டிங்களா? ஏதாவது வெடித்து குளிர்ந்த காற்று வந்துச்சா மென்மையாக நடந்துச்சு. அப்படித்தான் மாற்றம் உங்களுக்குள்ளேயும் உங்கள் மனசுக்குள்ளேயும் நடக்கணும், மென்மையாக. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து உங்களை நீங்களே பார்க்குறப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு உங்களால் நம்பவே முடியாது. அப்படிப்பட்ட வித்தியாசத்தை உங்களை நீங்களே பார்ப்பீங்க. குறிப்பாக இப்போது எல்லா விஞ்ஞானிகளும் உலக சுகாதார அமைப்புங்களும் மனநல பெருந்தொற்று பற்றி பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இது ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, உலகத்தில் புத்தி உள்ளவங்க புத்தி பேதலிச்சவங்கன்னு யாரும் இல்லை. புத்தி உள்ளவங்க ஒரே அடி தப்பாக வச்சாங்கன்னா பைத்தியமாக மாறிடலாம். அதுதான் நீங்கள். ஆரோக்கியமாக இருக்கிறவங்க ஒரு தப்பு பண்ணி நாளைக்கு காலையில் நோயாளியாக ஆயிடலாம்.
அதே மாதிரி தான் புத்தி சரியாக இருக்கிறவங்க கூட ஒரு சின்ன கோட்டை தாண்டிட்டாங்கன்னா பைத்தியமாயிடலாம். அதனால் துரதிருஷ்டவசமாக ஏதோ ஒரு காரணத்தினால மன ரீதியாக பாதிக்கப்பட்டவங்களை பார்த்து, ஓ அவங்க அப்படி தான், நான் நல்லா இருக்கேன் அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. நீங்களும் நானும் அந்த கோட்டை தாண்டிடலாம். இப்போ பல காரணங்களால், ஒன்று மண்ணோட நிலைமை, மண்ணில் உயிர் சக்தி குறைஞ்சு போயிருக்கிறது, உங்கள் மூளையில் இருக்கிற பிளாஸ்டிக். எல்லா ஆய்வுகளும் சொல்கிறது என்னன்னா, சராசரியாக உலகத்தில் எல்லா நகர்ப்புற மக்களோட மூளையிலையும் ஏழு கிராம் பிளாஸ்டிக் இருக்குது. அதாவது உங்கள் தலைக்குள்ளே ஒரு சின்ன ஸ்பூன் இருக்கிற மாதிரி அதை சாப்பிட நேரம் வந்துடுச்சு. டிமென்ஷியாவால் பாதிக்கப்பட்டவங்க மூளையில் இதை விட நாலு அஞ்சு மடங்கு அதிகமாக பிளாஸ்டிக் இருக்காம். இப்போது இது தவிர்க்க முடியாததாக ஆயிடுச்சு. எல்லா இடத்துலையும் இருக்குது, காற்றுல இருக்குது, உணவில் இருக்குது, தண்ணியில் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகள், உரங்கள், எல்லாத்துக்கும் மேலே சமூக சூழ்நிலைகள், நிறைய நிறைய அம்சங்கள், இதெல்லாம் மன சேர்றப்போ நாளாக ஆக உங்கள் மன சமநிலையை காப்பாற்றுறது இன்னும் அதிக சவாலாக போகுது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் பொறுப்பெடுத்து உங்கள் வாழ்க்கையில் மன ஆரோக்கியத்தோடு இருப்பேன்னு உறுதி செய்கிறதோட உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் அப்படியே இருக்கிறத உறுதி செய்யணும். ஏன்னா உங்கள் குடும்பத்தில் ஒரு நபர் கூட மன ரீதியாக பாதிக்கப்பட்டு மனநோயால் அவதிப்பட்டால் அவங்க குறைஞ்சது பத்து பேரோட வாழ்க்கையை முழுசாக நரகமாக்கிடுவாங்க. இதுதான் நடக்குது. இது அந்த ஒரு நபருக்கு மட்டும் இல்லை, அவங்கள சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே தான். இதெல்லாம் நீங்கள் நம்ப முடியாத வேகத்தில் நடந்துக்கிட்டே இருக்குது. செல்வச் செழிப்பு நிறைஞ்ச சமூகங்களில் அமெரிக்காவில் அந்த நாட்டோட சர்ஜன் ஜெனரலே சொல்கிறாரு, ரெண்டு அமெரிக்கர்களில் ஒருத்தர் தனிமையாக உணர்றாங்க. இந்த தனிமை என்னது? தனிமைன்னா மக்கள் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, இருக்காங்க. இந்த பூமியில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மக்கள் இருக்காங்க, போதுமான அளவு மக்கள் இருக்காங்க. உண்மையில் என்ன கேட்டால் எல்லா இடத்துலையும் ஜாஸ்தியான மக்கள் தான். ஹலோ, தனியாக இருக்கக்கூட இடமில்லாத அளவுக்கு மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. ஆனால் மக்கள் தனிமையாக இருக்காங்க. மக்கள் இல்லைங்கிறதுனால இல்லை, அவங்களே தன்னை சுற்றி கூடு கட்டிக்கிட்டதுனால. அப்போது தனிமைன்னா என்னன்னா, ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுது, ஒரு நாளில் நீங்கள் தனிமையை உணர்ந்தா அது பதினைந்து சிகரெட் பிடிக்கிற மாதிரி மோசமானது. சரி, சிகரெட்டை ஒழிக்க நிறைய பிரச்சாரங்கள் நடக்குது. ஆனால் இங்கே நாமே நமக்கு அதே அளவு சேதத்தை உண்டாக்கிக்கிட்டே இருக்கோம். இதுக்கு தான் சுய உதவின்னு பேர். இந்த தனிமை மனநோய்களோடு அடைக்காக்கிற காலம்.
நீங்கள் தனிமையை உணர ஆரம்பித்தா மற்ற பிரச்சனைகள் தானாக வரும். அது வரப்போ உங்களுக்கு மட்டும் இல்லை, அடுத்த தலைமுறைக்கும் பாதிப்பு வரும். இதுக்கு போதுமான ஆதாரங்கள் இருக்குது. ஒருத்தருக்கு மன அழுத்தம் இருந்தால் அவங்க பிள்ளைகளுக்கு மன அழுத்தம் வர வாய்ப்பு ரெண்டு மடங்கு அதிகம், அதாவது இருநூறு சதவீதம். உங்களுக்கு பைப்போலர் பிரச்சனை இருந்தால் உங்கள் பிள்ளைகளுக்கு அது வர வாய்ப்பு நாலு மடங்கு அதிகம். நீங்கள் ஸ்கிசோஃப்ரீனியா உள்ளவராக இருந்தால் உங்கள் பிள்ளைகளுக்கு அது வர வாய்ப்பு எட்டு மடங்கு அதிகம். அதனால் நான் பேசுகிறது நம்ம ஆரோக்கியத்தை பற்றி மட்டும் இல்லை, வரப்போகிற தலைமுறையை பற்றியும் தான். ஒவ்வொரு தனி மனிதரும் தன்னோட நல்வாழ்வுக்கு ஏதாவது செய்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதெல்லாம் அரசாங்கமோ வேறு யாருமோ சரி செய்ய முடியாது. உங்கள் ஆரோக்கியம் உங்கள் பொறுப்பாக இருக்கணும். அப்போ தானே நீங்கள் இந்த நாட்டுக்கும் இந்த உலகத்துக்கு பங்களிப்பு செய்யக்கூடிய குடிமகனாக இருக்க முடியும். அப்போது இதெல்லாம் நடக்கணும்னா நீங்கள் மனசோட அதிசயத்தை உணரணும். இதை நான் மறுபடியும் வலியுறுத்தி சொல்கிறேன். இந்த பூமியில் வேறு வேறு ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? மனித மனத்தை விட பெரிய அதிசயம்? ஹலோ. அதனால் இந்த மனசோட அதிசயம் ஒரு சின்ன அளவில் எல்லாருக்கும் கிடைக்கிறத நாங்கள் உறுதி செய்ய விரும்புகிறோம். இதை விட சிக்கலான நுணுக்கமான முறைகள் எல்லாம் ஏற்கனவே இருக்குது. ஆனால் இதுதான் உலகத்தில் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு ரொம்ப எளிமையான வழி. நாம் விரும்புகிறது என்னன்னா, முந்நூறு கோடி மக்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி டெய்லி பயிற்சி செய்யணும். இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் தினமும் ஏழு நிமிஷங்கள். நான் சந்தோஷமாக சொல்கிறேன், இன்றைக்கி காலையில் தான் டவுன்லோடுக்கு அனுமதித்தோம். இப்போ வரைக்கும் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் டவுன்லோட் பண்ணிட்டாங்க. அது ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல எண்ணிக்கை தான். ஆனால் நமக்கு முந்நூறு கோடி பேர் வேணும். முந்நூறு கோடி மக்கள் அமைதியாக இன்னும் சரியான மனநிலைமையில் இருந்தால் நாம் எல்லாரும் வாழறதுக்கு இது ஒரு சிறந்த உலகமாக இருக்கும். நாம் இதை நிகழ செய்வோம். இப்போ நாம் மிரக்கல் ஆஃப் மைண்ட் ஆப்பை வெளியிட போகிறோம். உங்ககிட்ட ஏற்கனவே இல்லைன்னா நீங்கள் இப்போவே டவுன்லோட் பண்ணிக்கணும். நாளைக்கு நீங்கள் பயிற்சி செய்யணும். இது ரொம்ப எளிமையான ஒரு செயல்முறை. மனம் ஒரு அதிசயம். நாம் இதை நிகழச் செய்யலாம். நீங்கள் எல்லாரும் ஆப் வச்சுருக்கீங்களா? காட்டுங்க பார்க்கலாம். இல்லை, இது இருக்குதா உங்களுக்கு? இது உங்களுக்கு இருந்தால் நம்ம இதை மிளிர வைக்கலாம். செய்யலாமா?